Preview, preview.
தான் நம்ம அரசியல் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அந்த தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி ஆரம்பிச்சோம்.
இல்ல, திராவிட மொழிகள்ல தெலுங்கு, கன்னடம், மலையாளம், துளு தான் சொல்லுவாங்க. நீங்க உருது அப்படின்ற ஒரு புது மொழியை கொண்டு வந்து உள்ள கொண்டு வரீங்க.
ம் ம் இல்லை இல்லை, உருதுமே வந்து மொழியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, உருதுமே வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் பிரிஞ்சு வந்தது. உருது மொழி மருவி உருது ஆயிருக்குது. ஆங்கிலமே சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது சதவீதம் வந்து தமிழ் மொழியிலிருந்து தழுவி கண்டு அம்மாங்கிறதெல்லாம் பார்த்து ஏக்கும் அம்மாவுக்கும் தொடர்பு இருக்குன்னு ஆய்வாளர்களே சொல்றாங்க. நம்ம சொல்றது இல்லை, ஆய்வாளர்கள், மொழி ஆய்வாளர்கள் அது சொல்ற சொல்றாங்க, தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க.
என்டிஏ ஐஎன்டிஏ கூட்டணிக்கு இடையில இந்த ஒரு தேர்தல் களம் சூடா போயிட்டு இருக்கு.
ஆமாம்,
தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கட்சி வந்து எந்த அணியை ஆதரிக்கிறீர்கள்? என்ன காரணம் அதற்கு?
நான் வந்து மத சார்பற்ற அணியை தான் நாங்கள் வந்து நாங்கள் வந்து ஆதரிக்கிறோம். குறிப்பாக வந்து திமுக சம திமுக கட்சியில் இருக்கிற தோ தோழமை கட்சிகளோட பயணிக்கிறது தான் நாங்கள் முடிவு பண்ணியிருக்கோம். அதுதான் இப்போ முடிவாகிருக்கு.
இல்ல, உங்களுடைய ஆதரவை வந்து அறிவாலயத்துக்கு சென்று முதல்வரை சந்தித்து தெரிவிச்சிருக்கீங்களா? இல்ல எதன் மூலம் வெளிப்படுத்திருக்கீங்க?
கடிதம் மூலமாக தெரிவிச்சிருக்கோம். அவங்க வந்து நேரம் ஒதுக்கி தரப்போ வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அடுத்த வர வாரங்களில் போய் சந்திப்போம்.
இந்த நாடாளுமன்ற தேர்தல் களத்தை நீங்கள் எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்? அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து பிரச்சாரங்களை மேற்கொள்ள போறீங்களா?
ம்
இல்ல நீங்களும் போட்டியிடுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்களா கூட்டணியில? எப்படி?
இல்லை, இது வந்து ஆதரவு நிலைப்பாடு மட்டும்தான் இந்த தடவை. ஏன்னா நாங்கள் எங்கள் இது வந்து ஆதரவு நிலைப்பாடாக இருக்கும். வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பாக நாங்கள் வந்து போட்டியிடுறதுக்கு அதை அறிவிக்குவோம். அது முறைப்படி மீடியாக்களை கூப்பிட்டு நாங்கள் தெரிவிப்போம், பத்திரிகையாளரை கூப்பிட்டு நாங்கள் சந்திக்கிறோம்.
மோடி அவர்கள் நல்லாட்சி தருவதாகவே பத்திரிகைகளும் பொதுமக்களும் கருத்து தெரிவிக்கும் பொழுது நீங்கள் ஐஎன்டிஏ கூட்டணியை ஆதரிப்பதற்கான காரணம் என்ன?
ம் ம்
ஏதாவது சிறப்பு காரணங்கள் ஏதாவது இருக்கா? என்ன
சார், இது வந்து என்ன சொல்கிறதுன்னா, மோடி அறிவிக்கிறார் ஒழிய எந்த ஒரு என்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு அறுபது சதவீதம் வந்து செயல்பாடு இல்லாமல் தான் அறிவிக்கிறாங்க. எல்லா திட்டத்தையுமே வந்து அவசர அவசரமாக இந்த பாரத பிரதமர் இந்த தேர்தல் வருதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ கூட நார்த்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி திட்டத்தை த மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முழு காரணமே என்னென்னா, வர தேர்தலை எதிர்பார்த்து மக்களை வந்து ஏமாற்று வேலைகளை தான் அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இந்த மூன்றாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ம்
உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கிறதா?
ம்
ஏன்னா பல்வேறு சர்ச்சையான கருத்துக்கள் கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க.
ம் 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 சார், என்னோட பார்வைங்கிறது வந்து மக்களோட பார்வையாகவும் நான் சொல்கிறேன்.
உங்களுடைய பார்வையில் அது எப்படி?
இது வந்து ஒரு எண்பது சதவீதம் தெளிவாக தான் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மக்களுக்கு தேவையான சட்டத்திட்டங்களை த திட்டங்களை க சரியான முறையில் கொண்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்ல அது தவறுதலாகவும் அல்லது வந்து தவிர்க்க முடியாமல் தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதையும் நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக சுட்டி காட்டிட்டு அரசுக்கு தெரியப்படுத்திட்டு இருக்கிறோம். இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசு ஒரு எண்பது சதவீதம் சரியாக நடத்தி கொண்டிருக்கிறது, செயல்படுத்தி கொண்டு இருக்கிறது தான் நாங்கள் வந்து பதிவு பண்ணுறோம்.
ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் அந்த பூத் கமிட்டி லெவல்ல வந்து அடிப்படை கட்டமைப்பு வேணும்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப தென்னிந்திய மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கட்சியினுடைய அந்த பூத் கமிட்டி, அந்த அமைப்பு எந்த அளவுக்கு வலுவா இருக்கு?
ம் ம்
மாவட்டங்கள் தோறும் நிர்வாகிகள் இருக்காங்களா? எப்படி இருக்கு?
சார், நாங்கள் மாவட்டந்தோறும் கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம். இப்போ கட்டமைப்பு தான் எங்களுக்கு வந்து பேசிக்கே வந்து இப்போ நாங்கள் பண்ணியிருக்க. இப்போ ஏன் வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு தொகுதியாக ரெண்டு தொகுதியாக நாங்கள் தேர்ந்தெடுத்து நிற்காம திமுக கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, உண்மை வெளிப்படையாக நாங்கள் பேச தவறில்லை, நாங்கள் வந்து கட்டமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்து கட்டமைப்பு முழுமையாகாத பட்சத்தில் நீங்கள் வந்து பேசிக்கு அடி அடித்தளம் வந்து சரியாக இல்லாத பட்சத்தில் நம்ம வந்து எந்த எலெக்ஷன் நின்றுட்டு மக்களை குறை சொல்கிறது தவிர நாங்கள் வந்து கட்டமைச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால தான் அந்த முடிவுக்கு நாங்கள் போகல.
தமிழ் தேசிய ஆதரவாளர்களோட ஒரு நெருக்கமான பிணைப்புல இருந்தீங்க.
ம்
இப்பொழுதும் அந்த பிணைப்பு தொடர்கிறதா அல்லது அவர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படுகிறதா? எந்த மாதிரியான சூழல்ல போயிட்டு இருக்கீங்க?
இல்லை, தமிழ் தேசிய கருத்தாளர்களோட நாங்கள் தொடர்பில் இல்லை. இப்போ முரண்பட்ட கருத்து இருக்கிறதுனால, தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் முரண்பட்ட கருத்து இருக்கிற ஒரே காரணத்தினால அந்த தமிழ் தேசிய தூய தமிழ் தேசியங்கிறதுக்கிட்ட கொஞ்சம் விலகி தான் இருக்கிறோம்.
என்ன முரண்பாடு சார் முக்கியமானதாக என்ன சொல்றீங்க?
ஐயா, முரண்பாடுங்கிறது வந்து தூய தமிழரை மட்டும் ஒரு பக்கத்தில் இப்போ மூணு குடும்பம் இருக்குன்னா அதில் ஒரு குடும்பம் வந்து தெலுங்குக்காரங்க பக்கத்துலேயே இருக்கிறாரு. அவரை நிராகரிச்சுட்டு அவரை ஒதுக்கிட்டு நான் தமிழருங்கிற ஒரு காரணத்துக்காக.
இல்ல, அதான் மெட்ராஸ் மெட்ராஸ் பிரசிடென்சின்றது ஆந்திர மக்கள், கேரளா மக்கள், கர்நாடக மக்கள் எல்லாம் இணைந்த ஒரு பகுதியாக தான் இருந்துச்சு.
ஆமாம் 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 இருந்தது,
அது இன்றும் அவர்கள் ரத்தத்தோட ரத்தமா பிணைப்போட பிணைப்பா வாழ்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.
கலந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. ஆமாம் ஆமாம்
இப்ப அந்த தமிழ் தேசியவாதிகள் குறிப்பிடக்கூடிய அந்த தமிழர்கள் மட்டும் அப்படின்ற வாதம் உங்களுக்கு முரண்பாடாக தெரிகிறது இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக. அந்த முரண்பாட்டுக்காகவே நாங்கள் வந்து தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறது இல்லை.
இப்ப தொடர்ந்து களத்தில் எப்படி போக போறீங்க? பிரச்சார யுக்திகளா இல்ல வந்து என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு போக போறீங்க?
இந்த திராவிட கூட்டணிக்கோட நாங்களும் வந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணிட்டு நாங்கள் பிரச்சாரம் மூலமாக மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி மக்களுக்கு தேவையான விஷயங்களை நாங்களும் சேர்ந்து தொடர்ந்து பயணிக்கிறதா இருக்கோம்.
ஆனா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் ஏற்படுவது வாய்ப்பு இருக்கா இல்ல சென்னை சென்னை சுற்றில
ஆமாம், தொகுதி வாரியாக ஒரு சில தொகுதிகளை ஒதுக்கி தரோன்னு இருக்காங்க. அங்கே போய் எங்களால் எங்கள் எங்களோட தொகுதி என்னோட எங்களோட கட்சி பொறுப்பாளர்கள் உறுப்பினர் இருக்காங்க. அவங்களும் அந்த திமுகவுக்கு சப்போர்ட் பண்ண சொல்லி நாங்களும் அந்த அந்த அவங்களோட சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கோம்.
நன்றி சார். பல்வேறு விஷயங்களுக்கு உங்கள் நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம் சார்.
நன்றி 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 நன்றி.
நன்றி சார்.